நாங்கள் ஒரு கார் ஸ்கிராப்பிங் ஃபெசிலிட்டிங்க. லேட்டஸ்ட் வண்டிக்கு நம்மகிட்ட ஸ்பேர்ஸ் இல்லை. ஒரு தௌசண்ட் ருபீஸ் ரெஃபரல் போனஸாக கொடுத்துட்ருக்கோம். பழைய வண்டி, அதாவது ஃபிஃப்டீன் இயர்ஸ் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆன பழைய வண்டிக்கு உண்டான ஸ்பேர்ஸ் மட்டும் தான் நம்மகிட்ட இருக்குது.
உங்கள் ஓல்டு காரை வந்து சேல் பண்ணுறதுக்கு நீங்கள் கவலையே பட தேவையில்லை.
அதுக்கு சப்ளை இல்லை. அந்த மாதிரி வண்டிகளுக்கு நம்மகிட்ட பார்ட்ஸ் கிடைக்குங்க. இதுதான் எங்கள் டிஸ்மேண்ட்லிங் பே. டிங்கர் வேலை செய்யறதுக்கு எனக்கு பீசஸ் தேவை அப்படின்னாலும் நேரில் வாங்க, எந்த அளவுக்கு வேணுமோ வெட்டி தருவோம். கவலைப்படாதீங்க, நாங்கள் அதை நல்ல விலை கொடுத்து எடுத்துக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராங்க் ஷாப்ஸ், நல்ல கண்டிஷனில் இருக்க என்ஜின்ஸ், பவர் விண்டோ ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, அந்த வைண்டர்ஸ், காரோட பானட்ஸ், ஏசி கண்டென்சரு, காரோட ரிம்ஸ், இதெல்லாம் காரோட டோர் பேட்ஸ். கம்ப்ளீட் என்ஜின் இல்லாமல் உள்ள வர்ற பார்ட்ஸுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இதுவும் கம்ப்ளீட்டாக என்ஜின் கியர் பாக்ஸ் தான் வச்சிருக்கிறோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா கிளச் பிளேட்ஸு, காருக்கு பெரிய பொருள்லேருந்து சின்ன சின்ன மைனரான பார்ட்ஸ் வரைக்கும் எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரோம். இதுக்கு ஸ்கிராப் சர்டிஃபிகேட் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருக்கிறது பிஸ்னஸ் தகவல். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கார் ரிலேட்டடாக எக்கச்சக்க வீடியோஸ் போட்டிருந்தோம். எல்லாத்துக்கும் நல்ல வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. இன்னொன்று என்னென்னா, நம்மகிட்ட வந்துட்டு ஓல்டு கார்ஸ் இருக்குது, அதை வந்துட்டு எப்படி சேல் பண்ணுறதுன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதற்கான ஒரு சிறப்பான இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ERODE பெருந்துறையில் தாங்க அமைஞ்சிருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்கள் ஓல்டு காருக்கு நல்ல ரேட்டு கொடுத்து எடுத்துக்கிறதுக்கும் இவங்க தயாராக இருக்காங்க. பின்னாடி பார்த்தாவே தெரியும், உங்கள் ஓல்டு காரை வந்து சேல் பண்ணுறதுக்கு நீங்கள் கவலையே பட தேவையில்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்கிராப்பிங் பண்ணிட்டு அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட்டும் கொடுத்துட்றாங்க. இந்த இடத்துல இருந்து நூறு கிலோமீட்டர் சரௌண்டிங் வரைக்கும் இவங்க பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டிலே வந்து இவங்க எடுத்துக்கிறதுக்கும் தயாராக இருக்காங்க.
நாங்கள் CMRF, நாங்கள் ஒரு கார் ஸ்கிராப்பிங் ஃபெசிலிட்டிங்க. நாங்கள் ERODE பெருந்துறையில் லொக்கேட் ஆகிருக்கோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆன பழைய வண்டி, ஓடாத கண்டிஷனில் இருக்க வண்டி, எஃப்சி முடிஞ்ச வண்டி, இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ்லாம் எடுத்து ஸ்கிராப் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி ஸ்கிராப்புக்கு வர்ற வண்டியில் நல்லா இருக்க பார்ட்ஸை டிஸ்மேண்டில் பண்ணி எங்கள் ஸ்டோரில் வச்சுருப்போம். அந்த மாதிரி பார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு சேலுக்கு அவைலபிளாக இருக்குங்க. உங்கள் பழைய காருக்கு ஏதாவது ஸ்பேர்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மகிட்ட எல்லா விதமான ஸ்பேர்ஸும் அவைலபிளாக இருக்குது. உங்கள் பழைய காரு இல்லை ஓடாத கண்டிஷனில் இருக்குது, இன்ஜின் சீஸ் ஆயிடுச்சு, இந்த மாதிரி காரை யாருக்கு கொடுக்குறதுன்னு தெரியல, ஸ்கிராப்புக்கு பெஸ்ட் ப்ரைஸில் சேஃபாக எங்கே ஸ்கிராப் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா கவலைப்படாதீங்க, நாங்கள் அதை நல்ல விலை கொடுத்து எடுத்துக்கிறோம். நாங்கள் எடுக்கிற எல்லா வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் கம்பல்சரி வெரிஃபை பண்ணி தான் எடுக்கிறோம். நாங்கள் எடுக்கிற வண்டிக்கு ஸ்கிராப் சர்டிஃபிகேட் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். இப்போதைக்கு நாங்கள் எங்கள் லொக்கேஷன்லேருந்து ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ளே இருக்க வண்டி மட்டும் ஃப்ரீயாக பிக்கப் பண்ணிட்டு இருக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி கிட்ட இதே மாதிரி ஓடாத கண்டிஷனில் ஏதாவது கார் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் எங்களுக்கு ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் ரெஃபரல் போனஸாக கொடுத்துட்ருக்குறோம். உங்கள் பழைய காருக்கு ஏதாவது ஸ்பேர்ஸ் தே தேவை இல்லை உங்கள் ஓடாத கண்டிஷனில் இருக்க காரை ஸ்கிராப் பண்ணும், சேஃபான இடத்துல ஸ்கிராப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்ம சிஎம்ஆர்எஃப்பை காண்டாக்ட் பண்ணுங்கள். கால் பண்ணுறப்ப மறக்காமல் இந்த நம்பருக்கு முன்னாடி ஜீரோ ஆட் பண்ணிக்கங்க. நம்ம ஸ்டோரில் என்னென்ன பார்ட்ஸ் அவைலபிளாக இருக்குன்னு உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் காட்டுறேன், வாங்க பாருங்க. இதெல்லாம் கம்ப்ளீட் என்ஜின்ஸுங்க. இதெல்லாம் ரன்னிங் கண்டிஷனில் நாங்கள் வந்து ஸ்கிராப்புக்கு வரப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்த்து நல்ல கண்டிஷனில் இருக்க என்ஜின்ஸு. இதெல்லாம் இங்கே பானட்ஸு, காரோட பானட்ஸு, இதெல்லாம் காரோட டோர் பேட்ஸு, மேலே ஃபியூல் டேங்க்ஸு, உங்கள் காரோட ரிம்ஸு இந்த சைடு பாருங்கள். இது வந்து உங்கள் காரோட கியர் பாக்ஸ் அசம்பிளி எல்லாமே. இதுவும் கம்ப்ளீட்டாக இன்ஜின் கியர் பாக்ஸ் தான் வச்சுருக்கிறோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் எங்கே இருந்தாலும் நீங்கள் நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். வர்றதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒரு கால் பண்ணி உங்கள் வண்டிக்கு உண்டான ஸ்பேர் இருக்கான்னு ஒரு அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரோம். இதுதான் எங்கள் டிஸ்மேண்ட்லிங் பே. பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வர கார்ஸை இங்கே வச்சு தான் நாங்கள் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ வந்து இந்த காரில் வந்து என்ஜின் ஆயில் அண்டு கூலன்ஸு ஃப்ளூயிட்ஸ்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த வண்டி கீழே இறக்கி டிஸ்மேண்டில் பண்ணிடுவோம். இதில் நல்லா இருக்க பார்ட்ஸை செக் பண்ணி வெரிஃபை பண்ணி இது ஸ்டோரில் கொண்டு போய் நாங்கள் வச்சுருவோம். உங்கள் காருக்கு பெரிய பொருள்லேருந்து சின்ன சின்ன மைனரான பார்ட்ஸ் வரைக்கும் எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரோட அண்டர் பார்ட்ஸு, ஆர்ம்ஸு, உங்களுக்கு கேலிப்பர்ஸு, உங்களுக்கு ஸ்டேரிங் வீலு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா radiator fans, A C condenser, shock absorbers எல்லாமே நம்ம தனித்தனியாக நல்ல கண்டிஷனில் இருக்கிறத நம்ம ஸ்டோரில் டிஸ்மேண்டில் பண்ணி வச்சுருக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேனிஃபோல்ட்ஸு, என்ஜினில் வர manifolds, gear rods, side mirrors, steering box, இது டிரைவ் ஷாஃப்ட்டு, இது பாருங்க கிளச் பிளேட்ஸு. புதுசு வாங்குறதுக்கும் பழசுக்கும் என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு புதுசுலேருந்து நம்ம மோரோவர் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமுமே உங்களுக்கு புது ரேட்லேருந்து ஒரு பாதி ரேட்டு கொடுப்பாங்க, அதுக்கும் கம்மியாக கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பழைய வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல், அதாவது அந்த காரோட மேனுஃபேக்சரே பார்த்தீங்கன்னா அந்த பார்ட்ஸ் எல்லாம் வந்து நிறுத்திட்டாங்க, அதுக்கு சப்ளை இல்லை. அந்த மாதிரி வண்டிகளுக்கு நம்மகிட்ட பார்ட்ஸ் கிடைக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராங்க் ஷாப்ஸு, பிஸ்டன்ஸு, இந்த மாதிரி என்ஜினுக்குள்ளே வர இன்டீரியர் பார்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் டிஸ்மேண்டில் பண்ணி வச்சுருக்கோம். கம்ப்ளீட் என்ஜின் இல்லாமல் உள்ளே வர்ற பார்ட்ஸுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. அந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் நம்மகிட்ட எடுத்துக்கலாம். பழைய காருக்கு உங்களுக்கு ஹெட்லைட்ஸு, இதெல்லாம் ஃபியூல் பம்ப்ஸு. மெயினாக பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இப்போ பழைய வண்டி, அதாவது ஃபிஃப்டீன் இயர்ஸ் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆன பழைய வண்டிக்கு உண்டான ஸ்பேர்ஸ் மட்டும் தான் நம்மகிட்ட இருக்குது. ரொம்ப லேட்டஸ்ட் வண்டி, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப லேட்டஸ்ட் வண்டிக்கெலாம் கூப்பிட்டு நம்மகிட்ட என்கொயரி பண்ணுறாங்க. வீடியோ பார்த்துட்டு என்னங்க எல்லா வண்டிக்கும் ஸ்பேர்ஸ் இருக்குது இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் கால் பண்ண இல்லைங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் மெயினாக பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுக்கிற வண்டியை வந்து ஸ்கிராப் கண்டிஷனில் இருக்க வண்டி தான் எடுக்கிறோம். அது அப்படி இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆன வண்டி தான் உங்களுக்கு ஸ்கிராப் கண்டிஷனில் இப்போ இருக்குது. அப்படிங்கும்போது அந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் எடுத்து தான் நாங்கள் ஸ்கிராப் பண்ணி அதில் இருக்க பார்ட்ஸ் தான் நாங்கள் எங்கள் ஸ்டோரில் வச்சுருக்கோம். ஸோ உங்கள் பழைய வண்டிக்கு எந்த பார்ட்ஸ் வேணாலும் நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். லேட்டஸ்ட் வண்டிக்கு நம்மகிட்ட ஸ்பேர்ஸ் இல்லை. லேட்டஸ்ட் வண்டிக்கு வேணும் தயவுசெய்து நீங்கள் நம்மளுக்கு காண்டாக்ட் பண்ணாதீங்க. Only for old vehicles. இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்கள் காரோட வைண்டர்ஸ், பவர் விண்டோ ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, அந்த வைண்டர்ஸு. இது பார்த்தீங்கன்னா செல்ஃப் மோட்டார்ஸு. அடுத்தது அப்படியே வந்தீங்கன்னா ஆல்டர்னேட்டர்ஸ், டைனமோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏசி கம்ப்ரஸர். இது ஃபுல்லாக பிரேக் பூஸ்டர் அசம்பிளிங்க, காரோட பிரேக் பூஸ்டர் அசம்பிளி. இது வைப்பர் மோட்டார்ஸு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்ஸு, ஸ்பீடாமீட்ரு, காரோட ஸ்பீடாமீட்ரு அந்த ஐட்டம்ஸ் தான் இதில் இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா எங்கள் காரோட combination switches, headlight, wiper, combination switches. நம்ம ஸ்டோரில் அவைலபிளாக இருக்க இருக்க ஸ்பேர்ஸ் இல்லாமல் வண்டியில் வேணும்னாலும் சொல்லுங்கள். நம்மகிட்ட வண்டியும் இருக்குது. அந்த வண்டியில் தான் வேணும்னு சொன்னீங்கன்னா அதுலேயும் நாங்கள் கழட்டி தருவோம். எனக்கு உங்களுக்கு பாடியில் ஏதாவது கட்டிங் தேவைப்படுது, அதாவது ஆக்சிடென்ட் ஆன வண்டியில் எனக்கு இந்த மாதிரி டிங்கர் வேலை செய்யறதுக்கு எனக்கு பீசஸ் தேவை அப்படின்னாலும் நேரில் வாங்க, எந்த அளவுக்கு வேணுமோ வெட்டி தருவோம். நம்மக்கிட்ட என்னென்ன வண்டிக்கு ஸ்பேர்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக மாருதி, ஹுண்டாய், டாட்டா இந்த மாதிரி பிராண்ட்ஸில் இருக்குது. அதுவும் எந்தெந்த வண்டின்னு பார்த்தீங்கன்னா மாருதியில் eight hundred, Zen, Esteem, Alto, WagonR இந்த ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நம்மளோட ஒர்க்கிங் டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் நைன் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் இருப்போம். மண்டே டு சாட்டர்டேங்க, சண்டே லீவு. இந்த டைமில் நீங்கள் உங்களுக்கு எந்த ஸ்பேர்ஸ் வேணுனாலும், உங்களுக்கு எந்த என்கொயரியோ டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் நம்ம சிஎம்ஆர்எஃப்பை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி தரோம். உங்ககிட்ட ஓடாத கண்டிஷனில் ஏதாவது கார் இருக்குது அப்படின்னா அது பெஸ்ட் ப்ரைஸில் நாங்கள் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி உங்கள் பழைய வண்டிக்கு ஏதாவது ஸ்பேர்ஸ் தேவைப்படுதுன்னா நீங்கள் நம்ம சிஎம்ஆர்எஃப்பை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.